கணவன் மனைவி இரண்டு பேரின் வாழ்க்கை இணைந்த கதை. இது வெறும் சட்டப்பூர்வமான உறவல்ல. இரு மனசுகள், இரு கனவுகள், இரு உயிர்கள் இணைந்து வாழ கற்றுக்கொள்ளும் ஒரு பயணம். காதலியின் இனிமையும் சண்டையின் கசப்பும் புரியாமையின் வலியும் எல்லாம் கலந்துதான் ஒரு திருமணம் முழுமையடைகிறது. திருமணத்தின் முதல் நாள் மனைவி கணவன் முகத்தை பார்த்து நாணம் கலந்த சிரிப்பு. கணவன் அவளது கண்களில் எதிர்காலத்தை பார்க்கிறான். வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாதான் இருக்கு என்று நினைக்கும் அந்த ஆரம்ப நாட்கள், சின்ன சின்ன சண்டைகள் கூட காதலோட முடிந்த நாட்கள். நீதான் எனக்கு எல்லாம் என்று சொன்ன அந்த வாக்கியங்கள் வாழ்க்கை முழுவதும் நினைவில் நிற்கும் அந்த தருணங்கள். ஆனால் நாட்கள் நகரும் போது நிஜ வாழ்க்கை முகம் காட்டுகிறது. கணவன் வேலைக்கு செல்கிறான், சோர்வோடு வீடு திரும்புகிறான். மனைவி அவனுக்காக நாள் முழுக்க காத்திருக்கிறாள். பேச வேண்டும், சிரிக்க வேண்டும். ஆனால் அவன் சோர்வில் சொற்களை தவிக்கிறான். இதுதான் முதல் மௌனம். மனைவி உள்ளுக்குள்ள பேசிக்கொண்டே அழுகிறாள். என்னோட கனவுகளை யாரிடம் சொல்ல? என்னோட தனிமையை யாரு புரிஞ்சிக்க போறாங்க? ஒரு நாள் கணவன் வேலை இழக்கிறான். வீட்டில் நிம்மதி இல்லை. குடும்பத்தார் விமர்சனம் செய்கிறாள். மனைவி மனம் உடைந்தாலும் அவன் பக்கத்திலேயே நிற்கிறாள். அவள் சொல்லும் வார்த்தை, நீ வேலை இல்லாம இருந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னோட இருக்கிறேன், என்னை விட்டு பிரியாதே, அதுதான் எனக்கு முக்கியம். அந்த ஒரு வார்த்தை கணவனின் கண்ணில் கண்ணீரை கொண்டு வருகிறது. அவன்தான் மனைவியை எவ்வளவு தவறாக புரிந்து கொண்டான் என்று நினைக்கிறான். அந்த நாள் முதல் கணவன் மாறுகிறான். அவன் சொல்கிறான், நீதான் என் உயிர், உன் சிரிப்பை காக்கத்தான் நான் உழைக்கிறேன், உன் கையை விட்டுவிட மாட்டேன், நம் பயணம் இனிமேல் சேர்ந்து. மனைவியின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர். அந்த தருணம்தான் அவர்களின் வாழ்க்கையின் உண்மையான தொடக்கம். கணவன் மனைவி வாழ்க்கையின் இரண்டு சக்கரம். சந்தோஷத்திலும் துன்பத்திலும் சேர்ந்து நிற்பதே அந்த உறவின் அழகு. சண்டை வரலாம், புரியாமை வரலாம், ஆனா கைவிடாமல் இருந்தால்தான் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். அன்பு சொல்லும் வார்த்தையை ஒன்று, பாசம் கொடுக்கும் பார்வை ஒன்று, அதுதான் ஒரு திருமணத்தை காப்பாற்றும்.
வாங்க அடுத்த கதை உள்ள போலாம்.
கணவன் மனைவி வாழ்க்கையின் சோதனை. வாழ்க்கை அப்படித்தான் நண்பர்களே. இரண்டு இதயங்களை இணைந்து வாழ ஆரம்பிக்கும் போது அது ஒரு அழகான பயணம். ஆனா அந்த பயணத்துக்கு நடுவில் மூன்றாவது நிழல் வந்து நின்றுவிட்டால் அந்த நிழல் அந்த சின்ன சின்ன சிரிப்புகளை கூட காயப்படுத்தும்.
இன்று நான் சொல்ல போற கதை அப்படிதான். ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில் நடந்த உண்மை மாதிரி கதை. அன்பின் ஆரம்பம். அருண், தீபிகா இருவரும் ஒன்றாக சேர்ந்து காதலித்தார். ஆரம்பத்தில் அந்த வீடு சிரிப்பு, சந்தோஷம், கனவுகள் நிறைந்த இடம். ஒரு காபி குடிக்கும் போது கூட இருவரும் கண் பார்த்து சிரிச்சால் போதும், அது வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனா வாழ்க்கை சுலபம் இல்லை. அந்த சின்ன சின்ன சந்தோஷத்துக்குள்ளேயே வெளியிருந்து வந்த ஒரு மூன்றாவது மனிதன் அந்த வீட்டின் கதவை தட்டினான். அவன் பெயர் கார்த்திக். அருணுக்கு நெருங்கிய நண்பன். ஆரம்பத்தில் தீபிகாவுக்கு நல்ல சகோதரனா மாதிரி நடந்தான். ஆனா சில சமயம் மனித மனசு விலகி போகும். தீபிகா தன்னோட சின்ன சின்ன பிரச்சனைகளை அவனிடம் பகிர ஆரம்பித்தாள். அருண் வேலை பிஸியாக இருக்கிறார், எனக்கு நேரம் இல்லை என்று குறைகளை கார்த்திக் கேட்டு ஆரம்பித்தான். அது ஆரம்பத்தில் சாதாரணமாதான். ஆனா அந்த நிழல் மெதுவாக பெரிய சுவற்றாக மாற ஆரம்பித்தது. ஒரு நாள் அருண் வீடு வந்தபோது தீபிகா மற்றும் கார்த்திக் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த சிரிப்பு தீபிகாவின் சிரிப்பு தான். ஆனாலும் அதில் அவன் இல்லாததை அவன் உணர்ந்தான். அந்த இரவு அவன் தூங்க முடியவில்லை. மனசுக்குள் ஆயிரம் கேள்விகள். என் மனைவி என்கிட்ட பேசாமல் அவனிடம் ஏன் பேசுறா? இல்ல நான் தவறா? அவள்தானா தவறு? இல்லையா நடுவிலே வந்த நிழல்தானா காரணம்? அந்த கேள்விகள் வீட்டுக்குள்ளேயே சுவற்று கட்ட ஆரம்பித்தது. இருவருக்கும் இடையிலான அன்பு மெதுவாக தூரமா மாற ஆரம்பித்தது. தீபிகாவும் அழுதாள். நான் தவறு செய்யல அருண், ஆனா உன்னிடம் பேச எனக்கு குறைவு என நினைச்சேன். அதனால யாரோடதாவது பேசணும்னு தோணுச்சு, அதுதான் கார்த்திக். ஆனா அவனோட மனசு வேற மாதிரி போச்சு. அதுக்காக நம் வாழ்க்கையை நாசமாக்கிடக் கூடாது. அருண் அந்த நிமிஷம் புரிந்துகிட்டான். மூன்றாவது நிழல் வந்தாலும் அந்த வீட்டை காப்பாற்றுவது கணவன் மனைவியின் கையில் தான் இருக்கிறது. அவன் அவளை கையை பிடிச்சு சொன்னான், நம்ம உறவு எந்த சோதனையும் ஜெயிக்கணும். இனிமேல் உன்னோட சிரிப்பு நான் கேட்காம இருக்க மாட்டேன். அந்த நாளிலிருந்து அந்த வீட்டின் கதவு மூடப்பட்டது மூன்றாவது நிழலுக்கு. நண்பர்களே, வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையே பிரச்சனை வராமல் தான் இருக்கணும் என்பது சாத்தியமில்லை. ஆனா அந்த பிரச்சனையை வேற யாரிடமும் பகிர்ந்து மூன்றாவது நிழலை அனுமதிக்காதீர்கள் என்பதே முக்கியம். அன்பு இருந்தால், புரிதல் இருந்தால் மூன்றாவது மனிதன் எதுவும் செய்ய முடியாது. வாழ்க்கை அழகாக இருக்கும், ஒருவரை ஒருவர் பிடித்து நிற்பவர்களுக்கு மட்டும்.
இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது நிஜமும் நினைவும்.